உலகெங்கிலும் இருந்து ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்துக்கு ஆதரவு நல்கி வரும் அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ பாலமுருகன் ஜோதிடாலயத்தின் அன்பு வணக்கங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு ஆண்டு புரட்டாசி மாதம் 16ஆம் நாள் குருவாரம், 2025 ஆங்கில வருடம் அக்டோபர் மாதம் 2ஆம் நாள் வியாழக்கிழமை. சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடம். திதி மாலை 3:45 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் காலை 6:52 வரை உத்திராடம், பின்பு திருவோணம். யோகம் இரவு 9:40 வரை சுகர்மம், பின்பு திருதி. கரணம் அதிகாலை 3:39 வரை தைத்தூலம், பின்பு மாலை 3:45 வரை கரசை, பின்பு வனிசை. சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மிருகசீரிடம், திருவாதிரை. கோச்சாரம் குரு மிதுனத்திலும், சுக்கிரன் கேது சிம்மத்திலும், சூரியன் புதன் கன்னியிலும், செவ்வாய் துலாமிலும், சந்திரன் மகரத்திலும், ராகு கும்பத்திலும், சனி மீனத்திலும் உள்ளனர். கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 2 மணி வரை, மீண்டும் மாலை 6:30 முதல் 8 மணி வரை. சுபம்.